சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்ரமணியன் அவர்கள் பல கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட செங்கல்பட்டு திருக்கழுங்குன்றம் அரசு பொது மருத்துவமனைக்கு திடீர் ஆய்விற்கு சென்றபோது அவர் கண்ட காட்சி அவருக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்து என்ன நடந்தது என பாருங்கள். நோயாளிகள் வரிசையில் நிற்கின்றனர். அமைச்சரும் அங்கு வரிசையில் நிற்பது போன்று கையை பின்னால் கட்டிக்கொண்டு போய் நிற்கின்றார். அங்கு நிற்கும் நோயாளிகளிடம் விசாரித்துக் கொள்கின்றார். பின்னர் நேராக அந்த அறைக்குள் சத்தமில்லாமல் செல்கின்றார் அமைச்சர். அமைச்சரை பார்த்ததும் வாரி சுருட்டி கொண்டு எழுகின்றார் அந்த ஊழியர். ஐயா, நான் வந்து 2 மாசம்தான் ஆச்சு என்கின்றார்.
நாங்கள் வந்து 2 மாதம் ஐயா, இப்போ
அமைச்சர் வந்தது தெரிந்தவுடன் மருத்துவமனையில் இருந்த அனைத்து ஊழியர்களும் அங்கு ஓடி வருகின்றனர். அமைச்சர் ஒரு இடத்திற்கு செல்கின்றார். அந்த இடம் வெறிச்சோடி பயன்பாடே இல்லாமல் கிடக்கின்றது. இன்னொரு பகுதிக்கு செல்கின்றார். அது அழுக்கு தூசி படிந்த குடோன் போன்று காட்சி அளிக்கின்றது. இதை கண்ட அமைச்சர் கோபமானார். பல கோடி செலவு பண்ணி ஆஸ்பத்திரி திறந்து 8 மாசம் ஆகுது, யாரும் பயன்படுத்தாத மாதிரி இப்படி தரை தூசி படிந்து அழுக்கா இருக்கே, இதை கிளீன் கூட பண்ண மாட்டீங்களா, இது பயன்படுத்துறீங்களா இல்லையா என ஆவேசமானார் அமைச்சர்.
பில்டிங் முழுமையாக பயன்படுத்தலையா?
இது வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கல சார். பேஷண்ட் இது
இல்லைம்மா, இந்த பில்டிங் மேலே என்ன இருக்கு? இந்த வார்டு பயன்படுத்திருக்கீங்களா இல்லையா?
வார்டு இருக்கு.
இவ்வளோ டர்ட்டியா இருக்கு,
இவ்வளோ இவ்வளோ இதாக இருக்க போனது
இவ்வளோ டர்ட்டியா இருக்கு. புது பில்டிங் தானே இது?
போனாங்கன்னா அடியாது.
ஸோ திறந்து 10 மாதம் ஆகுது, 8 மாதம் ஆகுது, இவ்வளோ டர்ட்டியா வச்சிருக்கீங்களா?
வார்டில் யாராவது இருக்காங்களாம்மா? இருந்தால் அப்புறம் எப்படி போவாங்க?
இல்லை, இந்த
இன்னொரு பகுதிக்கு செல்கின்றார். அங்கும் அப்படித்தான் தூசி படிந்து போய் சுகாதாரமற்ற முறையில் கிடக்கின்றது. இன்னொரு பகுதிக்கு சென்ற அமைச்சருக்கு பேரதிர்ச்சி காத்திருந்துள்ளது. நோயாளிக்கு சுகாதாரமான குடிநீர் வழங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள RO வாட்டரில் குருவி கூடு கட்டி இருப்பதை கண்ட அமைச்சர் கடும் கோபம் அடைந்தார்.
இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கட்டி கொடுத்தா குடி கூடு கட்டி கொடுத்தீங்களா? அந்த சேம்
எல்லாவற்றையும் நேரடியாக பார்த்து உள்வாங்கிக் கொண்ட அமைச்சர் அதோடு நிற்கவில்லை. நோயாளிகள் அனுமதிக்கப்பட்ட அட்மிஷன் வார்டிற்கு செல்கின்றார். அங்கு நோயாளிகளிடம் சாப்பாடெல்லாம் ஒழுங்கா கொடுக்கறாங்களாமா என விசாரிக்கின்றார். இல்ல சார், வெறும் பிரெட்டும் பாலும் தான் என்றதும் ஏன் இவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல என கேட்கின்றார். இல்ல சார், இங்க கிச்சன் இல்ல என்றதும் இங்க கிச்சன் இருக்கணுமே, ஏன் இன்னும் அதை நோயாளிக்கு செய்யவில்லை என அமைச்சர் அதையும் உள்வாங்கிக் கொள்கின்றார்.
காலையில் டிஃபன் கொடுக்குறாங்களா? எத்தனை மணிக்கு டிஃபன் கொடுக்குறாங்க? டிஃபன் எப்போ தரீங்க?
கிச்சன் கிடையாது சார்.
கிச்சன் கிடையாது சார், அதனால பிரெட்டும் பால்.
பிரெட்டு, பாலும் பிரெட்டும் தான் சார்.
இங்கே கிச்சன் கிடையாது சார். இந்த கிச்சன் ஆப்ரேட் இல்லை, அதனால பால் பிரெட் கிடையாது சார்.
கிச்சன் ஸ்டார்ட் பண்ணலையா?
அதுக்கு
தமிழ் இது
எல்லாவற்றையும் கண்கூடாக கண்ட அமைச்சர் முதலில் இதை கண்காணிக்க வேண்டிய அதிகாரிக்கு போன் போடுகின்றார். 8 நாள் முன்னாடி வந்தேங்கிறீங்க, இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா என விளாசுகின்றார் அமைச்சர்.
இப்போ இந்த பில்டிங் நிறைய பயன்படுத்தாம இருக்கிறாங்க. ஒரு ஃப்ளோர் முழுக்க அழுக்கு படிஞ்சிருக்கு. நீங்க நான் 8 நாளுக்கு முன்னாடி வந்தேன், நீங்க இவ்வளோ அழுக்கு படிஞ்சு அந்த வாட்டர் பியூரிஃபிகேஷன் இதில் வந்து குருவி கூடு கட்டி வச்சிருக்கு. இது ஒரு ஆஸ்பத்திரி மாதிரியே இல்லை, ஒரு பெரிய குடோன் மாதிரி இருக்கு. இவ்வளோ புது பில்டிங்கு.
அடுத்து அவருக்கு மேல் உள்ள அதிகாரிக்கு போன் செய்கின்றார் அமைச்சர். என்னங்க வந்து பார்த்தேங்கிறாரு, குடோன் மாதிரி இருக்கு, ஆஸ்பத்திரி மாதிரியே இல்லை என்கின்றார் அமைச்சர். அதோடு நிற்கவில்லை.
பில்டிங் பராமரிப்பே இல்லை. ஹாஸ்பிட்டல் அவ்வளோ அக்லியா இருக்கு. ஆர்ஓ வாட்டருக்கு ரெண்டு பேரும் குருவி கூடு கட்டி வச்சிருக்கு. இந்த சிஎம்ஓ அந்த ஹாஸ்பிட்டலை பார்க்கறதே இல்லை. ரொம்ப பேட் கண்டிஷன் இருக்கு. புது பில்டிங் இது. அவங்க பில்டிங்கே திருப்பி பார்க்கல. அவங்க ரூம் வருவாங்க போவாங்க போல.
பின்னர் சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு போன் போட சொல்லி இங்கே உடனே நோயாளிகளுக்கு உணவு வழங்க கிச்சன் கட்ட வேண்டும் என கூறி கண்காணிக்க தவறிய அனைத்து அதிகாரிகள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார் அமைச்சர். அதோடு நிற்கவில்லை.
ஒரு அந்த சிஎம்ஓ நீங்க நடவடிக்கை மினிமம் பேசிக் இது கூட பண்ண முடியாது. ஆர்ஓ இருக்கிற இடத்துல குருவி கூடு கட்டி வச்சிருக்கோம். பெரிய கூடு கட்டி. இது கிச்சன் இல்லையா இருக்கு? இப்போ இது கிச்சன் ரெடி பண்ணுங்க. ஏன்னா இந்த திருப்போரூர் ஒரு பெரிய இந்த ஒரு ஆன்மீக சுற்றுலா மையம் இது. இது கிச்சன் இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
பின்னர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிக்கு போன் செய்து நீங்க உடனே ஆட்களை அனுப்பி இந்த மருத்துவமனையை சுத்தம் செய்யுங்கள் என உத்தரவிட்டார் அமைச்சர்.
இப்போ செங்கல்பட்டு நான் திருப்பூர் ஜிஹெச்ல இருக்கிறேன். இந்த பில்டிங் இது வரைக்கும் பிடபிள்யூ வந்து மெயின்டெனன்ஸ் என்னன்னு பார்க்கணும்னு தெரியல. உள்ள அப்படியே எல்லா இந்த படியுமே படி அந்த ரேம்ப் எல்லாமே அழுக்கு படிஞ்சு பழைய காலத்து ஒரு 50 வருஷத்துக்கு கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த ஆர்ஓ பிளான்ட்ல குருவி கூடு கட்டி அதை குருவி கூடு கட்டி வச்சிருக்கு ஆர்ஓ பிளான்ட்ல. கொஞ்சம் உங்க ஸ்டாஃபுங்களை அனுப்பி உடனே பார்க்க சொல்லுங்க.
அமைச்சரின் திடீர் ஆய்வு மற்றும் அதிரடி நடவடிக்கையை நேரடியாக கண்ட அங்கிருந்த நோயாளிகள் அமைச்சருக்கு நன்றி தெரிவித்து பாராட்டினர்.